நடிகர் விஜயோடைய ரசிகரா யார் இருக்கானோ அவனுக்கு தமிழ்நாட்டில் உள்ள தாய்மார்களும் தந்தைமார்களும் பொண்ணை கொடுக்காதீங்க. நடிகர் விஜய்க்கு ரசிகரா இருக்கிறவனை எந்த பொண்ணும் தமிழ்நாட்டில் அவனை காதலிக்காதீங்க, கல்யாணம் பண்ணாதீங்க. நடிகர் விஜயோடைய ரசிகையா எந்த பொண்ணு இருக்கிறாளோ அந்த பொண்ணை எந்த ஆண் மகனோ நல்ல ஆண் மகனோ காதலிக்காதீங்க, திருமணம் செஞ்சுக்காதீங்க, மாப்பிள்ளையும் கொடுக்காதீங்க. இதுதான் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய, பொதுமக்கள் கொடுக்க வேண்டிய தண்டனை. அப்படியும் நீங்க இதை மீறி நீங்க செஞ்சீங்கன்னா, இப்ப சமூக வலைதளத்துல சில பொம்பளை லேடிஸுங்கெல்லாம் பேசிச்சிங்க பாருங்க, எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, ஆனா நான் இருபத்தி ஆறு வருஷமா நடிகர் விஜயை வந்து நான் காதலிக்கிறேன், ஆனா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் கணவர் கூட தான் வாழறேன், எனக்கு குழந்தை குட்டிங்க இருக்குது, எனக்கு என் கணவரை விட எனக்கு நான் நடிகர் விஜயை தான் நான் விரும்புறேன், என் கணவரை விட நான் நடிகர் விஜய் தான் எனக்கு பிடிக்கும்னு தற்கூரிங்கெல்லாம் பேசுது பாருங்க. அந்த பொம்பளைங்க மாதிரி உங்களுக்கும் அந்த நிலைமை ஏற்படும். இது தமிழ்நாட்டோட கலாச்சார பண்பாடுக்கு சீரழிக்கிறதுக்கான காரணம். அதனால நடிகர் விஜய் அவர் ரசிகர்களுக்கு, அந்த சம்பவத்துக்கு காரணமானவர்களுக்கு இந்த தண்டனையை கொடுங்க. இனி நடிகர் விஜய்க்கு நடிகர் விஜய்க்கு ரசிகரா இருக்கிற எந்த ஆண்களுக்கும் எந்த ரசிகைக்கும் எந்த பெண்களும் யாரும் லவ் பண்ணாதீங்க, கல்யாணம் பண்ணாதீங்க. பண் அப்படி பண்ணீங்கன்னா நடிகர் விஜய் பாத்தீங்களா, நடிகர் விஜய் போல அவன் ரசிகர் வந்து ஹேர் கட் பண்ணுவான், நடிகர் விஜய் போல ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணுவான், நடிகர் விஜய் போல டம் அடிப்பான், நடிகர் விஜய் போல சரக்கு அடிப்பான், நடிகர் விஜய் போல தாய் தாப்பனை விட்டு போயிடுவான், நடிகர் விஜய் போல கட்டின பொண்டாட்டியும் புள்ளியை விட்டுட்டு ஃபிளைட்ல த்ரிஷா கூட பறப்பான். அது போல அவன் அவன் யாருன்னா லவ் பண்ண பொண்ணு கூட பறப்பான். அப்ப நிர்கதியா நிக்கிறது யாரு? உங்க குழந்தைங்க தான். அதனால இந்த தண்டனையை நடிகர் விஜயோடைய ரசிகர்களுக்கும் ரசிகைகளுக்கும் கொடுங்க.